விஜயின் அரசியல் வருகை தமிழகத்தையே உலுக்கியிருக்கிறது. மிகப்பெரிய உச்ச நட்சத்திரமாக இருக்கும் போது, தமிழகத்தில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகராக இருக்கும் போதும் அதை விட்டு விலகி அரசியலுக்கு வருவது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. இந்த சூழலில் பல லெட்டர் பேட் கட்சிகள் காணாமல் போகும் சூழ்நிலையை உருவாக்கியுள்ளார் விஜய். இது மட்டுமா, தமிழகத்தின் ஆளுங்கட்சியான திமுகவையே புருவத்தை உயர்த்த செய்துள்ளது. சமீபத்தில் விகடன் நடத்திய அனைவருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற புத்தக வெளியீட்டு விழாவில் விஜய் பேசியது அனைத்து கட்சியினரிடம் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிலும் முக்கியமாக ஆளுங்கட்சியான திமுகவை பார்த்து இருமாப்புடன் 200 என்று பேசி மக்கள் அதை மைனஸ் செய்வார்கள் என்று சொல்லும் பொழுது அரங்கமே அதிர்ந்தது. ஆளும் கட்சியினரோ விஜய் அவர்கள் ரஜினி மாதிரி அரசியலுக்கு வரேன் வரேன் என்று சொல்லி ஒதுங்கிவிடுவார் என்று நினைத்தனர். ஆனால் விஜயோ சர்க்கார் பட பாணியில் அடிப்பார் என்று எதிர்பார்க்கவில்லை. அதற்கு எடுத்துக்காட்டாக முதல்வர் அவர்களே சற்று தடுமாறி தற்போது அரசு விளம்பரங்களில் கலைஞர் அவர்களின் புகைப்படத்திற்கு கீழே பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற வாசகத்தை அச்சடிக்க ஆரம்பித்து விட்டனர். அது விஜயின் அவர்களின் கட்சியான தமிழக வெற்றிக் கழகத்தின் ஒருவரி கோட்பாடு வாக்கியம் என்பதற்காகவே பயன்படுத்துகின்றனர். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால் விஜய் இங்கு உள்ள அரசியல்வாதிகளின் தூக்கத்தை காலி செய்து கொண்டிருக்கிறார் என்று நெட்டிசன்கள் கமெண்ட் செய்து வருகின்றனர். தமிழ் சினிமாவில் பல வருடங்களாக பல அவமானங்களை சந்தித்து கடுமையாக உழைத்து உச்ச நட்சத்திரமாக உயர்ந்தவர் தளபதி விஜய். தற்போதுதான் நடிப்பதை நிறுத்திவிட்டு அரசியலில் களம் இறங்கியுள்ளார். விஜய் தனது கட்சியின் பெயராக தமிழக வெற்றிக் கழகம் என்று அறிவித்தார். அதற்காக அவர் தனது கட்சியின் முதல் மாநாட்டை விக்கிரவாண்டியில் நடத்தினார். அங்கே வந்த கட்டுக்கடங்காத கூட்டத்தையும் விஜயின் பேச்சையும் கண்ட அரசியல்வாதிகள் விழிப்பிதுங்கி நிற்கின்றனர். அத்தோடு மட்டுமல்லாமல் என்னடா நேற்று வந்த உனக்கு இவ்வளவு கூட்டமா என்று அரண்டு போய் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி விஜயை அவன் ஒரு கூத்தாடி என்றெல்லாம் விமர்சனம் செய்ய ஆரம்பித்து விட்டனர். இதனால் கடுப்பாகிய விஜயை வைத்து திருப்பாச்சி, சிவகாசி படங்களை இயக்கிய இயக்குனர் பேரரசு கொந்தளித்துள்ளார். ஆமாம், நாங்கள் கூத்தாடிதான். நாங்கள் அதை பெருமையாக சொல்வோம். அதை பெருமையாக சொல்வோம். கலைஞர் ஒரு கூத்தாடிதான். எம்ஜிஆர் ஒரு கூத்தாடிதான். அதில் எங்களுக்கு ஒன்றும் குறையில்லை. நல்லதை நாங்கள் சினிமாவில் சொல்கிறோம். அரசியலில் இருந்து சினிமாவுக்கு வந்து நடிக்கலாம். ஒரு நடிகர் அரசியலுக்கு வரக்கூடாதா என்று கடுமையாக சாடினார்.